ஆல்மோஸ்ட் இப்போ இந்த 20ன்றது இப்போ 30, 35 அந்த அளவுக்கு போயிடுச்சு.
ம்.
அதுலேயும் அந்த 35லேயும் ஒரு 5%ஓ 10% தான் சிம்பிள் மெடிசனில் வந்து pregnant ஆகிறாங்க.
ம்.
மிச்சவங்க எல்லாருக்கும் ஹையர் ட்ரீட்மெண்ட் தான் தேவைப்படுது. கல்யாணமே பார்த்தீங்கன்னா 20ஸ்ல இப்போ மேரேஜ் ஆகிறது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு.
ம்.
அபவ் 30 தான் எல்லாருமே மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு, நைட் டியூட்டிஸு, அப்புறம் பொறுமையும் இல்லை. நம்ம என்விரான்மெண்ட்டை, நம்மளோட லைஃப் ஸ்டைல், இது எல்லாமே it has increased infertility. ஒரு லெஸ் தென் 20 இயர்ஸில் வரக்கூடிய பெண் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் 70 kgக்கு கம்மியாக நான் யாரையுமே பார்க்கறது இல்லை. ஈஸிலி ட்ரீட்டபிள் எது அப்படின்னா ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டி. லேடிஸ்க்கு இருக்கக்கூடிய இன்ஃபர்டிலிட்டியை ஈஸியாக ட்ரீட் பண்ணலாம். பட் இந்த மேல்ஸ்க்கு, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய இன்ஃபர்டிலிட்டியை ட்ரீட் பண்ணுறது கொஞ்சம் நிறைய பேருக்கு சுகர், தைராய்டு இந்த மாதிரியான பிரச்சனை, ஜாண்டிஸ் இருக்கும் சில பேருக்கு, லிவர் வந்து அந்த ஃபங்க்ஷன்ஸ் இதாக இருக்கும், இல்லைன்னா கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் அப்படி பார்டர் லைன், இப்படியெல்லாம் நாங்கள் we have found out.
ம்.
So அது ஒரு சைலண்ட் கில்லர்னு தான் சொல்லுவோம் டயபெட்டிஸ். ஏன்னா வெளியில் தெரியவே தெரியாது.
ம்.
நிறைய பேர் வந்து காலை உணவாக இந்த பேக்கெட் ஃபுட்டை தான் நிறைய பேர் சாப்பிட்றாங்க.
ம்.
நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற உணவு எவ்வளோ நேரம் தாங்குது? ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் தாங்குனா ஜாஸ்தி.
ம்.
இல்லைன்னா சாயங்காலமே ஸ்மெல்லு வந்துடும், நம்ம அதை சாப்பிட முடியாது.
ம்.
1 இயர் எக்ஸ்பைரி ஒரு உணவுக்கு இருக்குன்னா அந்த அளவுக்கு அதில் ப்ரிசர்வேட்டிவ் இருக்கணும், அந்த அளவுக்கு அதில் பெஸ்டிசைட், பூச்சிக்கொல்லி மருந்து இருக்கணும்.
ம்.
நமக்கு எதுவுமே பிரச்சனை வராத வரைக்கும் நம்ம என்ன நினைப்போம், என்னுடைய வாழ்க்கை முறை வந்து நல்லா தான் இருக்கு, நான் கரெக்டாக தான் இருக்கேன், அதனால தான் எனக்கு கரெக்டாக நடக்குதுன்னு நம்ம நினைப்போம்.
ம். ம்.
பிரச்சனைன்னு வர்றப்பதான்.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், இப்போ இருக்க நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையின்மை. ஏன்னா ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாலையுமே இருக்குது, நிறைய வந்திருக்கு மேம். இது என்ன காரணமாக இருக்கும்?
நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்டு. இப்போ வந்து ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் வந்து அதிகமாகிறத பார்க்குறோம். அதே மாதிரியே சக்ஸஸும் ஆக மாட்டேங்குது.
ம்.
முன்னாடி இதே மாதிரி வருவாங்க, பட் நம்ம ஒரு எப்படி நாங்கள் சொல்லுவோம்னா ஒரு 100ல 80 பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் 1 இயர் அதான் கணக்கு.
ம்.
மேரேஜ் ஆனால் 1 இயர், அந்த 1 இயர்ல பார்த்தீங்கன்னா 80% பேர் pregnant ஆயிடுவாங்க. அந்த மிச்சம் இருக்கிற 20 பேர் தான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க.
ம்.
அதுலேயும் ஒரு 10 to 15% ஒரு சிம்பிள் ட்ரீட்மெண்ட்லேயே ஒரு 10% கன்சீவ் ஆயிடுவாங்க. லாஸ்ட் அந்த ஒரு 5% தான் IVF வரைக்கும் போவாங்க. பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ இந்த 20ன்றது இப்போ 30, 35 அந்த அளவுக்கு போயிடுச்சு.
ம்.
அதுலேயும் அந்த 35லேயும் ஒரு 5%ஓ 10% தான் சிம்பிள் மெடிசனில் வந்து pregnant ஆகிறாங்க.
ம்.
மிச்சவங்க எல்லாருக்கும் ஹையர் ட்ரீட்மெண்ட் தான் தேவைப்படுது. ஸோ பாசிபிள் என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ், நம்ம ஃபுட்டு, நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், ஓல்டு ஏஜில் தான் கல்யாணமே பார்த்தீங்கன்னா 20ஸ்ல இப்போ மேரேஜ் ஆகிறது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு.
லைஃப் ஸ்டைல் தான் பிரச்சனை. ம்.
அபவ் 30 தான் எல்லாருமே மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு, நைட் டியூட்டிஸு, அப்புறம் பொறுமையும் இல்லை நிறைய பேருக்கு. ஒரு 1 இயர் மேடம் நாங்கள் IVF பண்ணிடுறோம், எனக்கே ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு IVF பண்ணிக்கிறாங்க.
ம். அந்த பயம் வந்தது இல்லை மேம், அந்த வயசு வந்தோன்னு.
பயம் வந்துடுது, இனி எனக்கு குழந்தை பிறக்காதோ, எங்களுக்கு டவுட்டாக இருக்குது, எங்களுக்கு 2 பேருக்குமே டைம் இல்லை. இவங்க அமெரிக்காவுக்கு போகிறாங்க, அவர் யூரோப்புக்கு போகிறாரு, 2 பேரும் திரும்பி வரப்ப ஏர் க்ரூ மாதிரி ஒருத்தங்க இப்படி போகிறாங்க அப்படி போகிறாங்க, அப்படி நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சோஷியல் எக் ஃப்ரீசிங் கூட எங்களுக்கு எக் எடுத்து நீங்கள் வச்சிருங்க, அதுக்கப்புறமா அதாவது மேரேஜ்க்கு முன்னாடியே சில பேர் எங்களை எக் எடுத்து வச்சிருங்க, அப்புறம் மேரேஜ் ஆன பிறகு நான் எனக்கு எப்போ மேரேஜ் ஆகும்னு தெரியாது, இன்கேஸ் எனக்கு மேரேஜ் ஆன பிறகு எனக்கு பேபி வேணும்னு நான் பிளான் பண்ணேன்னா எனக்கு யங்கர் ஏஜில் எடுத்த எக் வந்து ப்ரெக்னென்சிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும்.
ம். ஓ, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு.
சோஷியல் எக் ஃப்ரீசிங்னு சொல்கிறது. ஸோ அதுவும் இப்போ நிறைய வந்து நிறைய லேடிஸ் வந்து they want to do that. ஏன்னா அவங்களாம் ஹை பொசிஷனில் இருக்காங்க. அவங்களோட எய்ம்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் மேலே போகணும், இன்னும் நிறைய ஹை பொசிஷனுக்கு போகணும், இன்னும் ஒரு சிஇஓ அந்த மாதிரி லெவலில் போகிறப்ப அந்த 10 இயர்ஸ் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த நேரத்தில் they cannot take மேரேஜோ இல்லை குழந்தையோ அவங்களால திங்க் பண்ணவே முடியல. ஸோ அப்போ அவங்க சோஷியல் எக் ஃப்ரீசிங் போயிடுறாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு 40 அப்படி போகும்போது தான் மேரேஜ். அப்போ இந்த எக் வச்சு ஐவிஎஃப் பண்ணுறப்ப அவங்களுக்கு சான்ஸ், அவங்களுடைய own baby, but chance of pregnancy அப்போ பண்ணிக்கிறாங்க.
ஒரு 10 வருஷம் கழிச்சு எப்போ வேணுமோ அப்போ பெற்றுக்கிறாங்க.
ஸோ இதெல்லாமும் வந்து இருக்கு. பட் மெயின் வந்து ஃபுட்டு, வாட்டர், அடுத்து நம்ம என்விரான்மெண்ட்டு, நம்மளோட லைஃப் ஸ்டைல், இது எல்லாமே it has increased infertility. Male infertility increase ஆயிடுச்சு, ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால், ஒரு லெஸ் தென் 20 இயர்ஸில் வரக்கூடிய பெண் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் 70 கேஜிக்கு கம்மியாக நான் யாரையுமே பார்க்கறது இல்லை. உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா 17 வயசு இருக்கும், ஆனால் வெயிட் பார்த்தீங்கன்னா 90, 100, 110, 120 கிலோலாம் சும்மா கூலாக அப்படி வருவாங்க. அது மாதிரிலாம் நம்ம முன்னாடி பார்த்ததே கிடையாது. 100 கிலோவுக்கு மேலே பெண்களை பார்த்ததே கிடையாது, ரொம்ப ரேரு.
இப்போ அதை நம்ம ஃபுட்டு தான் காரணம் இல்லையா மேம்? இந்த லைஃப் ஸ்டைலு மெயின் காரணம்.
ஃபுட்டு, நம்ம லைஃப் ஸ்டைல் தான் மெயின். உட்காந்தே வேலை பார்த்துட்டே இருக்கிறது, நைட்டு ஃபுல்லாக வேலை பார்க்கறது, அப்புறம் சாப்பிட்டுட்டே இருக்கிறது, இல்லை சாப்பிட்டுட்டே உட்காந்து மொபைல் பார்த்துட்டே இருக்கிறது, அதுலேயே அப்படியே குண்டாயிடுறாங்க. ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்துடுது, பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆயிடுது, எக்கு வந்து வரதே இல்லை, இல்லை வந்தாலும் குவாலிட்டி ஆஃப் எக் இல்லை.
ஆனா அதை பத்தி கேர் பண்ண மாட்டாங்க.
அதை பற்றி வரி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைமும் இல்லை. அதான் உண்மை. They just run behind their work and அந்த இதில் போயிடுறப்ப அவங்களுக்கு அதை பற்றின ஒரு டைமும் இல்லை, அதை பற்றி ஒரி பண்ணுறதுக்கு. சரி பார்த்துக்கலாம், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுடுறாங்க. ஸோ 120 கிலோ, 130 கிலோ, 140 கிலோலாம் ஜஸ்ட் லைக் that வராங்க. அந்த மாதிரி இப்போ இருக்கிற சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு. இதுவும் ஒரு மெயின் ரீசன். இந்த வெயிட்டு ஒரு பியாண்ட் ஒரு இதுக்கு போகிறப்ப 50 கேஜி தான் பெண்கள் வந்து அட் the marriage இருக்கணும், அப்படிதான் இருந்தது முன்னாடி 50 கேஜி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே, அப் டு ஒரு 60 வரைக்கும் கூட ஓகே. பட் முதல்ல எடுக்கும் போதே 100 கிலோ 110 கிலோனா ரொம்ப கஷ்டம்.
அதுவும் ஒரு ரீசன் தானே மேம்? ஃபேட்டா இருக்கிறது ஒரு ரீசன்.
அதுவும் டெஃபினட்டா that is also one of the main reason, hormone imbalance. ப்ரெக்னன்சியே கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும், எக் வர்றது கஷ்டம், பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கும், வந்தாலும் மிஸ்கேரேஜ் ஆகும், அப்புறம் ப்ரெக்னன்சிலேயே பிபி வரும், சுகர் வரும், ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்கும். ஈவன் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு சக்ஸஸ் வந்து கம்மியாகும். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு வரும். மிஸ்கேரேஜ் ஆகும், இல்லைன்னா வந்து ப்ரீடர்மாக வந்து பேபி பிறக்கிறதுக்கு வாய்ப்பாகும், டெலிவரி ஆனாலும் சிசேரியன் தான் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இப்படி அவங்களுக்கு line of problems, infertility problems main பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கு அவங்களோட வெயிட்டு, லைஃப் ஸ்டைல்.
இப்போ பெண்கள் இப்போ pregnancy வந்து ஒரு லேட் ஆகுதுனாலே மோஸ்ட்லி எல்லாரும் பெண்களை தான் குறை சொல்லுவாங்க. ஆண்கள் என்னென்ன மாதிரி மிஸ்டேக் பண்றாங்க மேம்?
இது வந்து இந்த சமூகத்துல ஃபர்ஸ்ட் பெண்களை தான் வந்து குறை சொல்றதுன்றது அது அது என்ன சொல்றது, அது வந்து எது அதுல எந்த வித்தியாசமுமே கிடையாது. பணக்காரங்க, ஏழை, ஜாதி எதுவுமே கிடையாது. எல்லாரும் ஃபர்ஸ்ட் அந்த லேடியை தான் வந்து சொல்லிடுவாங்க. இப்போ ஒரு படம் ஓடலைன்னா அந்த ஹீரோயினை சொல்றாங்கல்ல, அதிர்ஷ்டம் இல்லை அதனாலதான் இந்த படம் ஓடலை, அந்த மாதிரி. ஸோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஈக்குவல், இந்த இன்ஃபர்டிலிட்டின்னு பாக்குறப்ப ஈக்குவல்னா மூணு ரீசன் ஒரு கப்பலுக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு 30%, பெண், ஒரு அடுத்து 30% ஆண், அது ஹஸ்பண்ட். அடுத்தது ஒரு 30% பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னே தெரியாது, அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவோம்.
தெரியாது.
ஸோ இப்படி தான் அந்த இது பிரியும்.
ம்.
35 35, ஒரு 30% என்னன்னே எங்களுக்கு இருக்க எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தாலும் ஒன்றுமே இருக்காது, எல்லாத்துலேயும் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும், ஆனால் pregnancy ஃபார்ம் ஆகாது.
ம். எல்லாமே நார்மலா இருப்பாங்க. ம்.
ஸோ இந்த மாதிரி தான் அதை பிரிக்கணும். பிரிக்கிறப்ப பட் ஈஸிலி ட்ரீட்டபிள் எது அப்படின்னா ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டி.
ம்.
லேடிஸ்க்கு இருக்கக்கூடிய இன்ஃபர்டிலிட்டியை ஈஸியாக ட்ரீட் பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு எக் வராமல் இருக்கிறது, இல்லை வெயிட் அதிகமாக இருந்தால் வெயிட் ரெடியூஸ் பண்ண சொல்லலாம், இரகுலர் பீரியட்ஸ்னா பீரியட்ஸ் சரி பண்ண சொல்லலாம், பீரியட்ஸ் சரியாயிடும் நம்ம மெடிசன்ஸ் கொடுக்குறப்ப.
ம்.
எக் வரலன்னா எக் வர வச்சாலே சான்சஸ் ஆஃப் pregnancy இன்க்ரீஸ் ஆகிடும்.
ம்.
ஸோ அந்த ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட் பண்ணுறது எப்போதுமே கொஞ்சம் சக்ஸஸும் வந்து குயிக்காக கிடைக்கும்.
ம்.
அன்லஸ் யூட்ரஸே இல்லை, இல்லை யூட்ரஸே ரொம்ப குட்டியாக இருக்குது, இல்லை ஓவரீஸே இல்லை, ஹார்மோனே இல்லை, வேற ஏதாவது பெரிய ப்ராப்ளம் குரோமோசோம் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் நமக்கு வந்து அதில் கஷ்டம்.
ம்.
மற்றபடி ஏதாவது ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிடும். பட் இந்த மேல்ஸ்க்கு, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட் பண்ணுறது கொஞ்சம் டஃப். நார்மலாக வந்து ஏதாவது சுகர் இருக்குது, இல்லை வேற ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அது வந்து ஈஸியாக ட்ரீட் பண்ணுவாங்க.
ம்.
பட் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் கம்மியாக இருக்கிறது, இல்லை உற்பத்தியே கம்மியாக இருக்குது ஸ்பெர்ம்ஸு, இல்லை வேறு ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து really they will need a longer time treatment.
ம்.
அது மெயினாக வந்து லைஃப் ஸ்டைல், ஸ்ட்ரெஸ்ஸு தான் மெயின் ரீசனாக இப்போ நாங்கள் பார்க்குறது.
ஆண்களுக்கு மெயினா இந்த ஸ்ட்ரெஸ் தான்.
ஸ்ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி ஹேபிட்ஸ், ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் ஹேபிட்ஸு.
ம்.
அப்புறம் இப்போ இதே மாதிரி இவங்களுக்கு அந்த ஒர்க்கிங் இது ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நைட் ஃபுல்லாக ஹோல் டைம் ஒர்க் பண்ணுறது, அந்த மாதிரியான எல்லாம் அப்படி.
ம்.
அதாவது ஒரு ஃபேக்டர் மட்டுமே எப்பயுமே இருக்காது. எப்பயுமே ஒரு ப்ராப்ளம் வரதுக்கு ஒரே ஒரு புள்ளி அப்படி இருக்காது.
ம்.
புள்ளி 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 புள்ளியாக சேர்ந்து பெரிய பிரச்சனையாயிடும்.
ம்.
அப்படிதான் இருக்கும் அந்த இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய யங் ஏஜ்ல எப்பயுமே இன்ஃபர்டிலிட்டின்னு போறப்ப நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே லேடிஸ் தான் செக் பண்ணுவாங்க.
ஆமா.
ஹஸ்பண்ட், நிறைய ஹஸ்பண்ட் சொல்லுவார், முதல்ல அவங்களுக்கு பாருங்க மேடம், அப்புறம் எனக்கு பார்க்கலாம், இப்படிதான் சொல்லுவாங்க முன்னாடி.
ம். ம்.
இப்பெல்லாம் வந்து ஓரளவு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, மேடம் நீங்க ரெண்டு பேருக்குமே செக் பண்ணுங்க.
ம். ம்.
நானுமே சொல்லுவேன், சார் நீங்க ரெண்டு பேருமே செக் பண்ணிக்கணும், அப்போ ஆரம்பத்துல இருந்தே சேர்ந்து நீங்க அதுல போகும்போது தான் ஒரு இடத்துல ரீச் ஆவீங்க அப்படின்னு தான் சொல்றது.
ம்.
ஸோ அப்போ அவருக்கும் வந்து பிளட் டெஸ்ட் எல்லாம் பாக்குறப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு சுகர், தைராய்டு இந்த மாதிரியான பிரச்சனை, ஜாண்டிஸ் இருக்கும் சில பேருக்கு, லிவர் வந்து அந்த ஃபங்க்ஷன்ஸ் இதாக இருக்கும், இல்லைன்னா கிட்னி ஃபங்க்ஷன்ஸ் அப்படி பார்டர் லைன், இப்படியெல்லாம் நாங்கள் we have found out.
ம்.
Sugar தான் நிறைய பேருக்கு பார்டர் லைன்ல சுகர் இருக்கும், இல்லைன்னா ஆல்ரெடி சுகர் பேஷண்டாக இருப்பாங்க, தெரிஞ்சிருக்காது.
இது இருக்குன்னே தெரியாது அவங்களுக்கு.
ஸோ அது ஒரு சைலண்ட் கில்லர்னு தான் சொல்லுவோம் டயபெட்டிஸ். ஏன்னா வெளியில் தெரியவே தெரியாது, அது ஒரு ஒரு லிமிட்டை தாண்டும் போது தான் வெளில தெரியும்.
ம். ம்.
அதுவும் சில பேருடைய உடம்பு வந்து அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது பிளட் டெஸ்ட் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு வந்து ஷாக்காக இருக்கும். இப்போ சுகரில் என்ன ஆகும்னா அணுக்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா எல்லாமே நல்லா இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ப்ரெக்னென்சியே ஃபார்ம் ஆகாது அவங்களுக்கு.
இப்போ நீங்க சில டிப்ஸ் மாதிரி கொடுக்கணும்னா, இப்போ ஃபுட்டு தான் பிரச்சனை அப்படின்னா, இப்போ என்னென்ன மாதிரி ஃபுட்டுல நம்ம மிஸ்டேக் பண்றோம் மேம்? இதெல்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கும் ma'am.
See, you should go for a home made food first. எல்லா ப்ரிசர்வ்டு அண்ட் பேக்கெட்டட் ஃபுட்ஸை மேக்ஸிமம் பாசிபிள் அவாய்ட் பண்ணணும். என்னைக்கா ஒரு நாள் வேற வழி இல்லை, okay, but always go for a home cooked food, அதுதான் ஃபஸ்ட்டு.
ம். ம்.
அப்புறம் நிறைய சாலட்ஸ், அதே மாதிரியே ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கணும்.
ம்.
ப்ளஸ் ஃப்ரெஷ் அந்த ஜூஸஸ், அப்புறம் இளநீர், அதெல்லாம் குடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ப்ளஸ் தேவையில்லாமல் நிறைய ஃபுட்டும் not needed.
ம்.
நீங்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எவ்வளோ இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி you take food.
ம். ம்.
அதே மாதிரி உங்களோட ஒர்க்கிங் டைம் ரொம்ப நைட் டியூட்டியே பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பேபி வேணும் பிளான் பண்ணுறீங்கன்னா அந்த டயத்தில் கொஞ்சம் ஒரு 11க்கு ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க உங்களுடைய டியூட்டிஸை.
ம்.
11க்கு அப்புறம் அட்லீஸ்ட் ஒரு ரெஸ்ட் இருக்கும்.
நைட் ஷிஃப்ட்ல வேலை பார்க்குறவங்க தான் இதுல பாதிக்கப்படுறாங்க.
ரொம்ப மிட் நைட் ஹோல் நைட்டுமே நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. சரி, வேற வழி இல்லை ஒர்க் பண்ணுறோம், பேபி பிறக்குதுன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
பட் இல்லை உங்களுக்கு அப்படின்னா then you have to change at least ஒரு 1 இயர் இந்த மாதிரி உங்களுடைய ஹேபிட்ஸை கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணீங்கன்னா ஷியூராக அதில் நிறைய சேஞ்சஸ் இருக்கிறத பார்க்குறோம்.
ம்.
மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கிறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஜாபாக அந்த டயத்தில் வந்து எடுத்துக்காம இருக்கிறது.
ம்.
இதோட பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இங்கே இருக்கவங்க நிறைய பேர் சென்னையில் இருக்கவங்க உங்களுக்கே தெரியும், எல்லாரும் ஊர்லேருந்து வந்து தான் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஃபோன் கால் வந்துடும், என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு. இவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வேலையில் ஒரு பக்கம், வீட்டில் ஒரு ஒர்க்கு, அப்புறம் நிறைய இந்த மாதிரி இதுக்கு நடுவில் இந்த மாதிரி இந்த வீட்டில் இந்த ஊர்லேருந்து வரக்கூடிய கால்ஸை மேனேஜ் பண்ணுறது வெரி டஃப்பாக இருக்கும், ரொம்ப பாவமாகவும் இருக்கும்.
ம். ம்.
நிறைய பேர் இங்கே வந்து எனக்கு பேபி இல்லைன்னு கூட வருத்தப்பட்டு அழாதுங்க அந்த பொண்ணுங்க.
ம்.
மேடம் ஃபோன் பண்ணி ஒரு வழி பண்ணிடுறாங்க மேடம், அவங்க ஃபோன் வந்து அன்னைக்கு ஃபுல்லாக எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை தான், நான் வந்து அழுதுகிட்டே தான் இருப்பேன் நான் அன்னைக்கு அப்படின்னு சொல்றப்ப நமக்கே கஷ்டமா இருக்கும்.
ம். ம்.
அவங்களுடைய எதிர்பார்ப்பு ஓகே, பட் இவங்களுடைய என்ன என்விரான்மெண்ட்ல சுச்சுவேஷன்ல இவங்க இருக்காங்கன்றதையும் அவங்களும் வந்து புரிஞ்சுக்கணும்.
ம். ம். இப்போ சில பேர் தெரியாம கூட இந்த ஃபுட்டை சாப்பிட்றவே சாப்பிட்றாதீங்க, ஏன்னா தெரியாது அவங்களுக்கு. இதை வந்து ரெகுலரா அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க மேம்.
சரி, நிறைய பேர் வந்து காலை உணவா இந்த பேக்கெட் ஃபுட்டை தான் நிறைய பேர் சாப்பிட்றாங்க.
ம்.
அது வந்து மெனி அது ப்ரிசர்வ்டு ஃபுட்டு எது வேணாலும் இருக்கலாம், எல்லாமே பேக்கெட்டில் அடைச்சி அதோட எக்ஸ்பைரி ஒரு வருஷத்துக்கு இருக்குன்னா அதில் எவ்வளோ ப்ரிசர்வேட்டிவ் இருக்கணும்னு நம்மளே பார்த்துக்கணும்.
ம். ம்.
நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற உணவு எவ்வளோ நேரம் தாங்குது? ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் தாங்குனா ஜாஸ்தி, இல்லைன்னா சாயங்காலமே ஸ்மெல்லு வந்துடும், நம்ம அதை சாப்பிட முடியாது.
ம். ம். நிறைய ஃபுட்டை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிடுவோம்.
அது கூட பரவாயில்ல, நீங்கள் குக்டு ஃபுட்டுனா கரெக்டாக முன்னாடியே காலைல எடுத்து வச்சிட்டீங்க, ஈவினிங் எடுத்து குக் நீங்கள் சூடு பண்ணி சாப்பிட்றீங்க, அது கூட பரவாயில்ல.
ம்.
பட் உங்களுக்கு எக்ஸ்பைரி 6 மாதம் 1 இயர் அப்படி இருக்கு பாருங்க. அப்போ அதை அவ்வளோ நேரம் அதை பாதுகாக்கணும் அந்த உணவைன்னா, அப்போ அதில் கெமிக்கல் போட்டால் தானே அது பாதுகாக்கப்படும்.
ம். ம்.
1 இயர் எக்ஸ்பைரி ஒரு உணவுக்கு இருக்குன்னா அந்த அளவுக்கு அதில் ப்ரிசர்வேட்டிவ் இருக்கணும், அந்த அளவுக்கு அதில் பெஸ்டிசைட் பூச்சிக்கொல்லி மருந்து இருக்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் இருந்தால் தான் அந்த உணவு வந்து ஒரு வருஷத்தை வந்து ஷெல்ஃப் லைஃப் வந்து இருக்கும். அதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி உணவுகளை பேபி வேணும், ஃபெர்டைல் அந்த இதில் இருக்கீங்க, பிளான்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பதப்படுத்தப்பட்ட உணவுகள், லாங் டேர்ம் கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பைரி அந்த உணவுகளை அப்படியே அவாய்ட் பண்ணுங்க.
ம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றாங்க, சிக்கன் அதிகமா சாப்பிடக்கூடாது, நான்வெஜ்லாம் கம்மி பண்ணணுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க.
ஆக்சுவலாக நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்லாம், அது எல்லாமே வந்து ஹோம் குக்டாக இருக்கணும், அதான் ஃபர்ஸ்ட்.
ம். ம்.
எப்பயும் வெளியில போய் சாப்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒருத்தராவது வருவாங்க. வெளில போய் நான் வந்து பரோட்டா சாப்பிட்டேன், நான்வெஜ் சாப்பிட்டேன், அடுத்த நாள் வயிறு ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ம்.
இது என்ன ஆகும்னா கரெக்டாக ஃபெர்டைல் விண்டோ இருக்கு பாருங்க, அந்த டயத்துல ஏதாவது ஒன்று ப்ராப்ளம் ஆயிடும், கரெக்டாக மிஸ் பண்ணிடுவாங்க அந்த டயத்தை.
ம். ம்.
இந்த மாதிரி எல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருப்போம். நான் முதல்ல சொல்லிடுவேன், இந்த 1 வீக் எங்கேயும் வெளில சாப்பிடாதீங்க, எந்த எக்ஸ்ட்ரா புது ஃபுட்டெல்லாம் ட்ரை பண்ணி எதுவும் பண்ணாதீங்க, ஜஸ்ட் இந்த 1 week important, so keep yourselves healthy இந்த 1 வீக்ல.
ஆ. ம்.
ஸோ இதை வந்து எப்பயுமே நம்ம சொல்றது.
இதுல மிட் நைட்ல போயிட்டு பிரியாணி சாப்பிடுறது, இந்த மிட் நைட் ஃபுட்லாம் சாப்பிடுறாங்களே.
என்னைக்கா ஒரு நாள் சாப்பிட்றதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனை வரப்போறது இல்லை.
ம்.
பட் இதே ரெகுலராக வெளியில சாப்பிட்றதே நமக்கு வந்து ஹேபிட்டாக இருக்கு அப்படின்னா டெஃபினட்டாக நம்மளுடைய உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ், பர்டிகுலர் லிவர்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ எப்படி சுகர் வந்து வெளில தெரியாமல் இருக்கு, என்னைக்கா ஒரு நாள் நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணும்போது அது மாதிரி தான் லிவர்லாம்.
பண்ணக்கூடாது. ம்.
அது எவ்வளோ மேக்சிமம் இப்போ ஆல்கஹாலே ஆரம்ப கட்டத்துலலாம் ஒன்றுமே தெரியாது, ஹாப்பியாக தான் இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அது காமிக்க ஆரம்பிக்கும் பாருங்க. ஒரு அது குவாலிட்டி நல்லா இல்லாததுன்னா கொஞ்ச நாள்லேயே காமிச்சு விட்டுடும், அவ்வளோதான்.
ம்.
சாப்பிட்டதுமே வயிறு வலிக்க, அந்த குடிச்சதுமே அவங்களுக்கு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும், வாமிட் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
இது ஸ்டார்டிங். இது ஃபர்ஸ்ட் வயிறு கெட்டு போறது, குடல் கெட்டு போறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிவர் காமால ஜாண்டிஸ் வந்துடும்.
ம்.
ஜாண்டிஸ் வர அளவுக்கு லிவர் கெட்டு போயிடுச்சு. ஏன்னா லிவர் தான் வந்து ஆல்கஹாலை க்ளீன் பண்ணும், ஃபுல்லாக க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அது எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி அந்த க்ளீன் பண்ணிட்டே இருக்கும்.
ம்.
அது ஓவரா நம்ம லோடு கொடுத்துட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக லிவர் வந்து அப்படியே கெட்டு, அது லிவரில் அப்படி அப்படி போய் தங்கிடும். அந்த ஆல்கஹால் அப்படியே கெட்டு போக ஆரம்பிச்சிடும் அது செல்கள்லாம்.
ம்.
அது ஒரு கால் பாகம் லிவர் வேலை செஞ்சால் கூட நம்ம நல்லா இருப்போம். அது மொத்தமாக அடி வாங்கும்போது நமக்கு ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆகிடும்.
ம். எக்ஸசைஸ் மேம், இதை வந்து யாருமே இப்போ பண்றது இல்லை. அது எவ்வளவு முக்கியம் மேம்?
எக்ஸசைஸ் வந்து எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து இளைக்கிறதுக்கு தான் எக்ஸசைஸ் பண்ணணும், நான் நல்லா ஒல்லியாக தானே இருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க. பட் ஆக்சுவலாக இன்னிய தேவைக்கு நீடு என்ன அப்படின்னா, நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கே நமக்கு ஒரு இயக்கம் வந்து தேவைப்படுது.
ம்.
ஏன்னா நம்ம எல்லாருமே டெஸ்க் ஜாப் தான் நிறைய பேர் பண்ணுறோம், நிறைய பேர் உட்காந்துட்டு தான் பண்ணுறோம்.
ம்.
நானே இப்போ ஒரு நாளைக்கு 6 ஹவர்ஸ் நான் வந்து உட்காந்து வேலை பார்க்குறேன். அப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது, 30 நிமிஷமாவது நான் ஒரு அட்லீஸ்ட் ஒரு வாக்கிங் போகணும், இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ஒரு ஒர்க் அவுட்டு, இல்லை எனக்கு அதெல்லாம் போகிறதுக்கு நேரம் இல்லைன்னா ஒரு டான்ஸு.
ம்.
நான் எல்லாருக்கும் சொல்றது அதான், ஒரு நல்ல 2 பாட்டு, உங்களுக்கு பிடிச்ச பாட்டா 2 பாட்டை போடுங்க, இஷ்டம் போல ஒரு ரூம்குள்ள நல்லா ஸ்வெட் ஆகிற அளவுக்கு நல்லா ஹாப்பியாக டான்ஸ் ஆடுங்க, அது போதும்.
ம். ம்.
இதுவாவது பண்ணுங்க தினைக்கும். இல்லை நல்ல ஒரு சான்ஸ் இருக்கு எனக்கு போக முடியும் அப்படின்னா நல்லா ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் அதை பண்றப்ப நம்ம மசில்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கப்ப நமக்கு இந்த கால் வலி வர்றது, பேக் பெயின் வர்றது, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் உட்காந்தே வேலை செஞ்சா கூட இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து நமக்கு வராமல் இருக்கும்.
ம். ம். ஆனா இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் நம்ம பண்றோம்னு தெரியாம நிறைய கப்புள்ஸ் இருக்காங்க இல்லையா மேம்?
சரி, நமக்கு எதுவுமே பிரச்சனை வராத வரைக்கும் நம்ம என்ன நினைப்போம், என்னுடைய வாழ்க்கை முறை வந்து நல்லா தான் இருக்கு, நான் கரெக்டாக தான் இருக்கேன், அதனால தான் எனக்கு கரெக்டாக நடக்குதுன்னு நம்ம நினைப்போம்.
ம். ம். ம்.
பிரச்சனைன்னு வர்றப்பதான் நமக்கு நம்ம எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணுவோம்.
ம்.
என்னென்ன நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னென்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நான் என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணுறேன்னா, நான் தூங்குறேன்னா, நான் அதிகமாக மொபைல் பார்க்குறேன்னா, இதெல்லாம் பார்க்குறப்ப தான் நமக்கு தெரியும்.
இப்போ ட்ரீட்மெண்ட்டுன்னு கொடுக்கறதுக்கு வந்து நிறைய டாக்டர்ஸ்லாம் வந்து சஜஸ்ட் பண்றாங்க மேம், ட்ரீட்மெண்ட் எடுங்கன்னு சொல்றாங்க. அப்படி என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க மேம்?
யூஸ்வலாக பேபி இல்லைன்னா அதான் ஃபஸ்ட்டு ஈஸி டு ட்ரீட் வந்து ஃபீமேல் தான் ஈஸி.
ம்.
ஸோ ஒரு பேசிக் செக்அப் 2 பேருக்கு பார்த்துட்டு ஒன்றும் பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா இவங்களுக்கு வந்து எக் ஃபார்மிங் மெடிசன்ஸ் கொடுப்போம். கரெக்டாக எக் ஃபார்ம் ஆகி அந்த ஃபெர்டைல் விண்டோ நாங்கள் வந்து சொல்லிடுவோம்.
ம்.
ஸோ அந்த டயத்தில் if they have relationship they will have a better chance of pregnancy. 40% வரைக்கும் அவங்களுக்கு pregnancy க்கு வந்து சான்ஸ் இருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங். வேற எதுவும் பெரிய ப்ராப்ளம் இல்லைன்னா மோஸ்ட்லி ஒரு 6 மந்த்ஸ்ல 6 மந்த்ஸ் டு 1 இயர்க்குள்ள ஷியராக கன்சீவ் ஆயிருவாங்க. இதுல கன்சீவ் ஆகலைன்னா அடுத்த ஸ்டெப் டியூப்ஸ்ல ஏதாவது பிளாக் இருக்கா இல்ல வேற ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்துட்டு டியூப்ஸ் எல்லாம் பிளாக் இருக்குன்னா டெஃபினட்டா அவங்க வந்து ஐவிஎஃப் தான் போற மாதிரி இருக்கும். இன்கேஸ் மற்ற எதுவும் பெருசா பிரச்சனை இல்லைன்னா அடுத்த ஸ்டெப் ஐயுஐன்னு சொல்றது. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த அணுக்கள் எடுத்து நல்லா அந்த மீடியால நல்லா போடுவாங்க. போட்டுட்டு அப்புறமா நம்ம அந்த கர்ப்பப்பைக்குள்ள கரெக்டாக எக் வர டயத்துல அதை உள்ள போடுறப்ப pregnancy வந்து அவங்களுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கும்.
இப்போ நிறைய பேர் ஒரு இவங்கெல்லாம் ஒரு கேட்டகரியா இருப்பாங்க மேம். சில பேர் வந்து pregnancy பிளான் பண்ணல, ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் வந்து தள்ளி போடுறாங்க இல்லையா மேம்? அவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது இல்லையா மேம்?
வரலாம் அவங்களுக்கும். ஆனால் இப்படி தள்ளி போடுறதுக்கு முன்னாடி முதல்ல உங்கள் age, if you are less than 30 அப்படின்னாலுமே கோ ஃபார் செக்அப் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. இல்லை அந்த ஹார்மோன்ஸ்லாம் சில பேருக்கு வந்து கம்மியாக இருக்கும். பர்டிகுலர்லி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஆல்ரெடி ஏதாவது பீரியட்ஸில் பிரச்சனை இருக்குன்னா டெஃபினட்டாக have a checkup. இந்த பிளானிங்க்கு முன்னாடி எல்லாத்தையும் செக்அப் பண்ணிட்டு எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா தென் ஒரு 1 or 2 years plan பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த ப்ராப்பரான கான்ட்ராசெப்டிவ் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் நான் பிளான் பண்ணுறேன் பிளான் பண்ணுறேன்னு they will not have relationship, sexual ரிலேஷன்ஷிப்பே avoid பண்ணுவாங்க. அந்த 2 இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு துருவமாக இருப்பாங்க. அந்த ஒரு ஜெல்லிங்கே இருக்காது அவங்களுக்குள்ள.
இவங்க இவங்க ஒர்க்ல பிஸியா இருப்பாங்க, அவங்க அவர் ஒர்க்ல பிஸியா இருப்பாங்க.
ஆமா. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அவங்கள பிரிக்கிறது வந்து ரொம்ப அப்படியே பிரிஞ்சிருவாங்க நிறைய பேர். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சமூக அமைப்பில் வந்து அந்த பேபி உடனே வேணுன்றதே அந்த ஃபேமிலி ரெண்டையும் ஜெல் பண்ணிடும். அந்த பாப்பா அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபை நல்லா ஜெல் பண்ணிடும்.
புரியுது.
அதுதான் மெயின். அந்த ஏன்னா அந்த பாப்பான்றது வந்து ரெண்டு சைடோடைய பயாலஜிக்கல் அந்த பேபின்றதுனால அழகா வந்து ஜெல் பண்ணும். அது அந்த பேரண்ட்ஸோ இல்லை அந்த ஃபேமிலியோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பிரேக் ஆகாது.
கண்டிப்பா அந்த குழந்தைக்காக யோசிப்பாங்க.
அந்த குழந்தைய பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா பாசம் வர்றப்ப மறந்து போயிடும். இந்த பேபிக்காக நம்ம வந்து எல்லாரும் ஒத்துமையா இருக்கணுன்ற ஃபீல் வந்துடும் அவங்களுக்கு. ஸோ அது ஒரு மெயின் ஃபேக்டர் அது. ஸோ பேபி இல்லாதப்ப அந்த கப்பிள் கடையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, நல்ல ஒரு ஜெல்லிங் இருக்குன்னா it's fine, excellent, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் நான் யூஸ்வலாக சொல்றது, இப்போ பிளான் பண்றீங்க 2 இயர்ஸ் வேணாம் அப்படின்னா if you're less than 30னா have a good checkup, எல்லாமே நார்மலாக இருக்குதா, கரெக்டான ஒரு கான்ட்ரசெப்ஷன்.
ம்.
மெயினாக வந்து இந்த ஏஜ் அவங்களுக்கு வந்து நாங்கள் டேப்லெட்ஸ் தான் கொடுப்போம். எல்லாம் கரெக்டாக இருக்குன்னா டேப்லெட்ஸ் கொடுத்தோம்னா 100% ஷியோர் அவங்களுக்கு pregnancy ஃபார்ம் ஆகாது, பீரியட்ஸ் கரெக்டாக வந்துட்டு இருக்கும். அந்த பீரியட்ஸ் கரெக்டாக வந்தால் தான் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும், சரி ஓகே நம்ம pregnant ஆகல.
ம்.
ஸோ இந்த மாதிரி கரெக்டான ஒரு அட்வைஸ் எடுத்துட்டு அவங்க பிளான் பண்றப்ப அதுக்கப்புறம் அவங்க பேபி வேணும்னு நினைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும் அந்த இதுக்குள்ள போறது.
புரியுது. நீங்க நிறைய அட்வைஸ் பண்ணீங்க மேம். இது ஒரு மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸா இருக்கும். கப்புள்ஸ்லாம் இதை கவனிப்பாங்கன்னு நம்ம நம்புவோம் மேம். ரொம்ப நன்றி மேம்.
Thank you.